அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பல ஆண்டு காலமாக இரண்டு குழப்பங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதில் முதல் குழப்பம் என்ன? அரஃபா நோன்பை எந்த நாளில் நோற்பது? ஏன் இந்த சர்ச்சை? சமீப காலமாக சிலர் இப்படி ஒரு வதந்தியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில் நோற்கப்படும் நோன்புதான் அரஃபா நோன்பு. இது நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். இது முதல் விஷயம். மார்க்க ரீதியாக இப்படி ஒரு கட்டளையை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லவே இல்லை. இரண்டாவது விஷயம், அறிவு ரீதியாக யோசித்தாலும் இது ஒரு தரம் தாழ்ந்த சிந்தனை, அப்படித்தான் சொல்லணும். ஹாஜிகள் அரஃபாவில் கூடக்கூடிய அந்த பகற்பொழுதில் பல நாடுகள் இரவாக இருக்குமே, அவர்கள் எப்படி நோற்பார்கள்? மார்க்க ரீதியாகவும் இது சரியான வாதம் அல்ல. அறிவை கொண்டு யோசித்தாலும் சவுதி அரேபியாவில் பகற்பொழுதாக இருக்கும் பொழுது பல நாடுகள் இரவாக இருக்கும், அப்படியே நேர் எதிராக இருக்கும். அவங்கெல்லாம் ஹாஜிகள் கூடக்கூடிய அந்த பகற்பொழுதில் நோன்பு வைக்க நினைத்தாலும் முடியாது. அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் ஹாஜிகள் எந்த நாளில் அரஃபாவில் கூடுகிறார்கள் என்பதை தெரிந்து அந்த நாளில் தான் நோன்பு வைக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளை இடலை. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது செய்தி, முஸ்லீம் தமிழாக்க நம்பருக்கும் நம்ம சொல்ற நம்பருக்கும் வித்தியாசம் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொன்னாங்களா? பிறையை பார்த்து நோன்பு வைக்கணும், பிறையை பார்த்து நோன்பை நிறைவு செய்யணும்னு சொன்னா துல்ஹஜ் மாதம் நம்முடைய பகுதியில் என்று துவங்கியது என்பதை கணக்கிட்டு அன்றிலிருந்து ஒன்பதாவது நாள் நோன்பு நோக்க வேண்டும். இதுதான் மார்க்கத்துடைய வழிகாட்டுதல். ஹாஜிகள் அரஃபால கூடுற அன்னைக்கு வைக்கணுங்கிறதுக்கு மார்க்க ரீதியாகவும் ஆதாரம் இல்லை, நடைமுறை ரீதியாகவும் சாத்தியம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுடைய ஜனாதிபதியாக இருந்தார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் துல்காதா பிற இருபத்தி ஒன்பது அன்னைக்கே ஒருத்தரை மக்காவுக்கு அனுப்பி ஹாஜிகள் எந்த நாள் அரஃபால கூடுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஏற்பாடு செய்து அந்த நாளில் மதீனாவில் உள்ள மக்களை நோன்பு நோக்க வைத்திருப்பார்கள். அது அவர்களா அவர்களால் முடிந்த ஒரு விஷயம்தான். ஆனா செய்யலையே. ஏன்? அல்லாஹ் அப்படி சொல்லல. அதனால் அந்த அறிவுக்கு பொருந்தாத வாதத்தை புறக்கணித்து விட்டு நம்முடைய பகுதியில் எந்த நாளில் துல்ஹஜ் பிறை தென்பட்டதோ அதை அடிப்படையாக வைத்து அன்றிலிருந்து ஒன்பதாவது நாள் எந்த நாளோ, இந்த ஆண்டு சொல்லுவதாக இருந்தால் அல்லாஹ் நாடினால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பகர் பொழுதில் நாம் அரஃபா நோன்பை நோற்ற நோன்பாளிகளாக இருப்போம். மறுநாள் ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கும். இதுல கொடுமை என்னன்னா, இந்த வரட்டு வாதம் பேசக்கூடியவர்கள் சவுதியில ஹாஜிகள் கூடக்கூடிய அந்த நாள்ல நோன்பு வச்சிருவாங்க. வியாழக்கிழமை நோன்பு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நோன்பே இல்லாம இருந்துட்டு சனிக்கிழமை பெருநாள் கொண்டாடுவார்கள். இவர்கள் கணக்குப்படி வியாழக்கிழமை துல்ஹஜ் ஒன்பது என்றால் வெள்ளிக்கிழமை தானே துல்ஹஜ் பத்து, சனிக்கிழமை துல்ஹஜ் பதினொன்னு அவர்களுடைய கணக்குப்படி. பிறை பதினொன்னுக்கு பெருநாள் கொண்டாடுற மார்க்கம் எந்த மார்க்கம்? ஆக அவர்களே அவர்கள் கருத்தில் இல்லை என்பதுதான். அடுத்து இந்த வருஷம் என்ன, அரஃபா நோன்பு நமக்கு வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை தனியா எந்த நோன்பும் வைக்கக்கூடாதுன்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கே, அதனால இந்த வருஷம் அரஃபா நோன்பு யாரும் வைக்கக்கூடாது. இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் வைக்கலாம், முன்னால் வியாழக்கிழமையே நம்ம சேர்த்து வச்சுக்கணும். இது ஒரு சாரார். அன்பானவர்களே, ரெண்டு கருத்துமே மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து அல்ல. நஃபீலான நோன்புகளை நாம நோக்கிறோமே, அப்பொழுதுதான் வெள்ளிக்கிழமை மட்டும் தனி நோன்பு நோற்க கூடாது என்பது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். சுன்னத்தான ஒரு நோன்பு அதை எந்த நாளில் நோற்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக வந்தால் அதற்கு நாம பொறுப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு நோன்பு பின்னாடி ஒரு நோன்பு வைக்கணுங்கிறது மார்க்கமும் இல்லை. இதை தவிர இன்னும் சிலர் பத்து நோன்பு இந்த மாதம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் நோன்பு நோக்கக்கூடிய பரவலாக இந்த செய்தி சமீபமா பரவிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க ஆதாரமாக சில ஹதீசுகளையும் சொல்லுவாங்க. நசையில இடம் பெறக்கூடிய இரண்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது செய்தி ஆதாரமா சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல என்ன வருது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்கள் நோன்பு நோற்காமல் இருந்ததே இல்லை அப்படின்னு அந்த ஹதீஸ்ல வாசகம் வருவதாக ஆதாரம் வைக்கிறாங்க. அன்பானவர்களே, அந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தொடர்ல இடம்பெறக்கூடிய அபு இஸ்ஹாக் அஷ்ஜஇ, அபு இஸ்ஹாக் அஷ்ஜஇங்கிற ஒரு அறிவிப்பாளர், அவரை பற்றி எந்த ஒரு ஹதீஸு கலை நிபுணருமே அவருடைய நம்பகத்தன்மையை உறுதி செய்யல. ஹதீஸு கலை நிபுணர்களால் நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படாத ஒரு நபர் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் தொடர்ல தான் இந்த ஹதீஸ் வந்திருக்கு. இதை நம்ம மார்க் ஆதாரமா எடுத்துக்கொள்ளவே முடியாது. அது போக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து நாள் நோன்பு வைக்காம இருந்ததே இல்லை, நோன்பை விட்டதே இல்லைன்னு சொன்னா அந்த வாசகமே தவறு. துல்ஹஜ் மாதம் பத்தாவது நாள் நோன்பு வைக்கக்கூடிய நாளா? வருடத்திற்கு ஐந்து நாட்கள் நோன்பு வைப்பது ஹராம். நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள், இந்த ஐந்து நாள் நோன்பு வைப்பது ஹராம். இந்த ஹதீஸின் படி ரசூலுல்லாஹ் பத்து நாள் நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் நோன்பு வைப்பதற்கு தடை செய்த நாளிலும் நபிகளார் நோன்பு வைத்தார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினார்கள் அப்படின்னு அர்த்தம் வரும். இந்த ஹதீஸை சரின்னு ஏத்துக்கிட்டா ரசூலுல்லாவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலைன்னு அர்த்தம் வரும். இது ஒரு சாரார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய ஹதீஸ் என்ன வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் முதல் பத்து நாள் நோன்பு நோற்று நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு கருத்து வருது. அதனால இந்த பத்து நாள்ல நோன்பு வைக்கிறதே தப்பு அப்படின்னு ஒரு சாரார். என்ன முடிவு செய்வது? இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய நல்ல அமல்களை விட அதிக நன்மைன்னு ஹதீஸ்ல வருது. அந்த அடிப்படையில இந்த பத்து நாட்களில் முதல் ஒன்பது நாள், அது ஒன்பதாவது நாள் அரஃபா நோன்பு, பத்தாவது நாள் பெருநாள், மீதி உள்ள எட்டு நாள் ஒருத்தர் விரும்பினால் நன்மையை நாடி நோன்பு வைக்கலாம். சுன்னத்துங்கிற அர்த்தத்துல இல்லை.
எந்த நன்மையை செய்தாலும் கூடுதல் கூலி, அந்த நன்மைகள்ல நோன்பையும் ஒரு நன்மை அப்படின்னு செய்யலாமே தவிர இது சுன்னத் வச்சே ஆகணும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க அந்த எண்ணத்துல வைக்கக்கூடாதுங்கிறத கவனத்துல வைக்கணும். இதுதான் குழப்பங்கள் நீங்குவதற்கான வழி. இந்த குழப்பங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாமும் சொல்லிக் கொண்டே இருப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.